Sun Travels வடமாகாணத்தில் சட்டப்பூர்வமான அனுமதியுடன் இயங்குகின்ற visa consultant and ticket agent. உங்கள் பெறுமதியான கடவுச்சீட்டுகள் ஆவணங்களுக்கு பாதுகாப்பான அனுமதி பெற்ற நிறுவனம் சன் டிராவல்ஸ்.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
டிரான் அலசுக்கு எதிராக நடவடிக்கை மேற்கொள்ளுமாறு கோரும் எதிரணி அனுரவுக்கு விடுக்கப்பட்ட சவால். ஜேவிபியின் நிகழ்ச்சி நிரலை செயற்படுத்தும் காவல்துறை மா அதிபர் பொதுஜன பெரமுன குற்றச்சாட்டு. பாடசாலை நேரத்தை நீடிக்கும் திட்டத்தில் மாற்றமில்லை என்கிறது கல்வி அமைச்சு. போராட்டம் நடத்த ஆசிரியர் தொழிற்சங்கம் திட்டம். போதைப்பொருள் கடத்தி வந்த கனேடிய மாணவன் விமான நிலையத்தில் கைது. இலங்கையை சென்றடைந்த மலேசிய கடற்படை கப்பல் கடற்படை மரபுகளுடன் வரவேற்பு. ஜப்பானுடன் ஒப்பந்தத்தில் கைச்சாத்திட்ட ட்ரம்ப் பொற்காலம் எனவும் தெரிவிப்பு.
தொடர்பான விரிவான செய்திகள். சட்டம் அனைவருக்கும் பொதுவானது என்று குறிப்பிடும் Sri Lanka ஜனாதிபதி anura kumara dissanayake இலத்திரனியல் விசா விநியோக விவகாரம் குறித்து தனது அரசியல் சகாவான டிரான் அலசிற்கு எதிராக முறையான சட்ட நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று ஜனாதிபதிக்கு ஐக்கிய குடியரசு முன்னணியின் தலைவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான பாட்டாளி சம்பிக்க ரணவக்க தெரிவித்துள்ளார். கொழும்பில் உள்ள ஐக்கிய குடியரசு முன்னணியின் காரியாலயத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார்.
இலத்திரனியல் விசா முறைமை தொடர்பில் தேசிய கணக்காய்வு திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் பல விடயங்கள் குறிப்பிடப்பட்டுள்ளதாக பாட்டாளி சம்பிக ரணவிக்க தெரிவித்துள்ளார். இந்த முறைகேட்டினால் அரச வருவாய் இழக்கப்பட்டுள்ளதாகவும் அதற்கு பொறுப்பு கூற வேண்டிய அரசியல் தரப்பினர் அரசு அதிகாரிகள் குறித்து முறையான விசாரணைகளை மேற்கொண்டு உரிய சட்ட நடவடிக்கைகளை எடுக்குமாறும் பரிந்துரைக்கப்பட்டுள்ளதாக கூறியுள்ளார். எனவே லஞ்சம் மற்றும் ஊழலுக்கு எதிராக செயற்படுவதாக குறிப்பிடும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு இது அக்னி பரீட்சை எனவும் அவர் தெரிவித்துள்ளார். சட்டம் அனைவருக்கும் பொதுவானது என்று குறிப்பிடும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தனது அரசியல் சகவான டிரான் அரசுக்கு எதிராக முறையான சட்ட நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும், முடிந்தால் இதை செய்யுமாறும் அவர் சவால் விடுத்துள்ளார். லஞ்சம் அல்லது ஊழல் பற்றிய ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நாயகம் பசுறு சிறு ஊழல் மோசடிகளுக்கு சட்டத்தை கடுமையாக செயற்படுத்துவதைப் போன்று இந்த விசா விநியோகத்தால் அரசுக்கு ஏற்பட்ட பில்லியன் டாலர் கணக்கிலான நிதி குறித்தும் விசாரணை செய்ய வேண்டும் என கூறியுள்ளார்.
மக்கள் விடுதலை முன்னணி கட்சி காரியாலயத்தின் நிகழ்ச்சி நிரலை ஸ்ரீலங்கா காவல்துறை மா அதிபர் செயற்படுத்துவதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் மக்களினதும் அரசியல்வாதிகளினதும் பாதுகாப்பு கேள்விக்குள்ளாக்கப்பட்டுள்ளதாக சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார். அத்துடன் பாதாள குழுக்களின் செயற்பாடுகள் தீவிரமடைந்துள்ளதாகவும் மக்கள் விடுதலை முன்னணி கட்சி காரியாலயத்தின் நிகழ்ச்சி நிரலை காவல்துறை மா அதிபர் செயற்படுத்துகின்றார் எனவும் அவர் கூறினார். எனவே அரசாங்கத்தின் அரசியல் நிகழ்ச்சி நிரலுக்கு அமைய செயற்படுவதை காவல்துறை மா அதிபர் தவிர்த்துக் கொள்ள வேண்டும் எனவும் கூறிய அவர், எதுவும் நிலையற்றது எனவும் ஆட்சி மாற்றம் ஏற்படலாம் எனவும் தெரிவித்தார். சட்டவிரோதமான முறையில் செயற்பட்டால் அதற்கு சட்டத்தினூடாக பதிலளிக்க நேரிடும் எனவும் கூறினார். மேலும் முழு பாதுகாப்பு கட்டமைப்பும் அரசியல் மயப்படுத்தப்பட்டுள்ளது எனவும் சாகர காரியவசம் தெரிவித்தார்.
பெருந்தொகை போதைப் பொருளை கடத்தி வந்த கனேடிய பிரஜையொருவர் கட்டுநாயக்க பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார்.
182.5 மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள கசிஸ் போதைப் பொருளை கடத்த முயன்ற கனேடிய பிரஜையே இன்று அதிகாலை சுங்க போதைப்பொருள் கட்டுப்பாட்டு பிரிவின் அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் 21 வயதான கனேடிய நாட்டவர் என்றும் அவர் உயர்கல்வி பயிலும் மாணவர் என்றும் கூறப்படுகின்றது. அவர் துபாயிலிருந்து நள்ளிரவில் தனியார் விமானம் ஒன்றில் வந்திருந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்போது அவர் கொண்டு வந்த பொருட்களை ஆய்வு செய்த போது சுங்க அதிகாரிகள் 18 கிலோகிராம் 253 கிராம் கசிஸ் போதைப் பொருளை கண்டுபிடித்தனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபரும் கைப்பற்றப்பட்ட போதைப் பொருளும் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் நிறுத்தப்பட்டுள்ள போலீஸ் போதைப் பொருள் தடுப்பு பணிய அதிகாரிகளிடம் மேலதிக விசாரணைகளுக்காக ஒப்படைக்கப்பட்டுள்ளனர்.
இசாரா செவ்வந்திக்கு உதவி புரிந்தமை தொடர்பான விசாரணையை முன்னெடுக்கும் வகையில் கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவின் 2 விசேட குழுக்கள் வடக்கு மாகாணத்தில் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளன. இந்த குழுக்கள் சம்பவம் தொடர்பான விரிவான விசாரணைகளை முன்னெடுத்து வருவதாக காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். அதன்படி இசாரா செவ்வந்தி நாட்டில் தலைமறைவாகியிருந்ததாகவும் தப்பிச் செல்லவும் உதவியமை தொடர்பான விசாரணைகளுக்காக 4 குழுக்கள் தொடர்ச்சியாக செயற்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. மலேசிய கடலோர காவல்படை கப்பலான KM பெண்டஹாரா கொழும்பு துறைமுகத்தை சென்றடைந்துள்ளது. வளங்கள் மற்றும் சேவை தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக இலங்கையை சென்றடைந்த கப்பலை ஸ்ரீலங்கா கடற்படையினர் கடற்படை மரபுகளுக்கு இணங்க வரவேற்றனர்.
இலங்கையை சென்றடைந்துள்ள KM வெண்டகார கப்பல் 64.16 மீட்டர் நீளம் கொண்டதுடன் 50 பேர் அதில் பயணித்துள்ளனர். குறித்த கப்பல் இலங்கையில் தரித்து நிற்கும் காலத்தில் கப்பலின் குழுவினர் நாட்டின் முக்கிய இடங்களை பார்வையிட உள்ளனர். இந்த கப்பல் தனது பயணத்தை முடித்துக் கொண்டு நாளை இலங்கையை விட்டு புறப்பட உள்ளது.
இலங்கையில் 2026ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் முதல் பாடசாலை நேரத்தை பிற்பகல் 2 மணி வரை நீடிக்கும் முடிவில் எந்த மாற்றமும் இல்லை என்று ஸ்ரீலங்கா கல்வி அமைச்சு திட்டவட்டமாக தெரிவித்துள்ளது. இந்த முடிவுக்கு ஆசிரியர்கள் மற்றும் அதிபர்களின் தொழிற்சங்கங்கள் எதிர்ப்பு தெரிவித்துள்ள நிலையிலும் அமைச்சு இந்த உறுதியை வழங்கியுள்ளது.
இலங்கையில் கல்வி சீர்திருத்தங்களை தேசிய கல்வி நிர்வாகம் மட்டுமே வடிவமைப்பதாகவும் கல்வி அமைச்சின் செயலாளர் நாலக கலுவேவ ஆங்கில ஊடகம் ஒன்றுக்கு கருத்து தெரிவித்துள்ளார். தேசிய கல்வி நிர்வாகத்துக்கு இந்த துறையில் தொழில்நுட்ப நிபுணத்துவம் உள்ளது என்றும் அமைச்சு அதை நடைமுறைப்படுத்துவதாகவும் அவர் விளக்கியுள்ளார். தேசிய கல்வி நிர்வாகம் முதலில் ஒரு பாட நேரத்தை 1 மணி நேரமாக நீடிக்க முன்மொழிந்தது எனவும், ஆனால் நடைமுறை சிக்கல்களை கருத்தில் கொண்டு ஒரு பாட நேரம் 50 நிமிடங்களாக குறைக்கப்பட்டது எனவும் அவர் கூறியுள்ளார். இதன் காரணமாகவே பாடசாலை நேரத்தை பிற்பகல் 2 மணி வரை நீட்டிக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளதாகவும் இந்த சீர்திருத்தங்கள் தேசிய கல்வி நிர்வாகத்தின் பரிந்துரைகளின்படி செயல்படுத்தப்பட வேண்டும் என்றும் அவர் கூறியுள்ளார். அதன் முக்கிய கொள்கைகளை மாற்ற முடியாது என்றும் செயலாளர் நாலக கலுவேவ தெரிவித்துள்ளார். தொழிற்சங்கங்களுக்கு தங்கள் கருத்துக்களை வெளிப்படுத்த உரிமை உண்டு என்றும், ஆனால் திட்டமிட்டத்தை நம்மால் மாற்ற முடியாது என்றும் கூறியுள்ளார். இந்த நடவடிக்கைகளுக்காக ஏற்கனவே ஒரு குறிப்பிட்ட செலவு ஏற்பட்டுள்ளது. எனவே பாடசாலை நேரத்தை 2 மணி வரை நீடிப்பதில் மாற்றம் இல்லை எனவும் அது அடுத்த ஆண்டு ஜனவரியில் நடைபெறும் என்றும் அவர் உறுதியளித்துள்ளார். தற்போது பிற்பகல் 1:30 மணி வரை இருக்கும் பாடசாலை நேரம் இந்த சீர்திருத்தத்தின் கீழ் காலை 7:30 மணி முதல் பிற்பகல் 2 மணி வரை 30 நிமிடங்களினால் நீட்டிக்கப்படவுள்ளது. ஆசிரியர்கள் மற்றும் அதிபர்களின் தொழிற்சங்கங்கள் இந்த புதிய கால அட்டவணையை எதிர்த்து வருகின்றன. எதிர்வரும் நவம்பர் 7ஆம் தேதிக்குள் அரசாங்கம் முன்மொழியப்பட்ட கால அட்டவணையை திருத்தாவிட்டால் புதிய பாடசாலை பருவம் தொடங்கும் போது ஒருநாள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட போவதாக அவர்கள் எச்சரித்துள்ளனர்.
இந்திய துணை ஜனாதிபதியாக பொறுப்பேற்றுள்ள CP Radhakrishnan பதவியேற்ற பிறகு முதன்முறையாக இன்று கோவை சென்ற நிலையில் அவருக்கு சிறப்பான வரவேற்பு வழங்கப்பட்டுள்ளது. அவர் கொடிசியாவில் மக்கள் மன்றம் சார்பில் நடைபெறும் நிகழ்ச்சியில் பங்கேற்க உள்ளார். அதனைத் தொடர்ந்து இன்று மாலை சொந்த ஊரான திருப்பூர் செல்லும் அவருக்கு அனைத்து அரசியல் கட்சியினர், தொழில் முனைவோர்கள், பொதுமக்கள் சார்பில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்படுகின்றது. துணை ஜனாதிபதியின் வருகையை முன்னிட்டு திருப்பூரில் 5 அடுக்கு பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளதுடன் இன்றும் நாளையும் ட்ரோன்கள் பறக்க தடை செய்யப்பட்டுள்ளது. ஜப்பானின் புதிய பிரதமர் சானே தகைச்சியுடன் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் 2 ஒப்பந்தங்களில் கைச்சாத்திட்டுள்ளார். இதன்படி ஒன்று கனிம ஒப்பந்தம் எனவும் மற்றது இருதரப்பு உறவுகளுக்கு ஒரு புதிய பொற்காலத்தை குறிக்கும் வகையிலும் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
டிரான் அலசுக்கு எதிராக நடவடிக்கை மேற்கொள்ளுமாறு கோரும் எதிரணி அனுரவுக்கு விடுக்கப்பட்ட சவால். ஜேவிபியின் நிகழ்ச்சி நிரலை செயற்படுத்தும் காவல்துறை மா அதிபர் பொதுஜன பெரமுன குற்றச்சாட்டு. பாடசாலை நேரத்தை நீடிக்கும் திட்டத்தில் மாற்றமில்லை என்கிறது கல்வி அமைச்சு. போராட்டம் நடத்த ஆசிரியர் தொழிற்சங்கம் திட்டம். போதைப்பொருள் கடத்தி வந்த கனேடிய மாணவன் விமான நிலையத்தில் கைது. இலங்கையை சென்றடைந்த மலேசிய கடற்படை கப்பல் கடற்படை மரபுகளுடன் வரவேற்பு. ஜப்பானுடன் ஒப்பந்தத்தில் கைச்சாத்திட்ட ட்ரம்ப் பொற்காலம் எனவும் தெரிவிப்பு.
இத்துடன் ஐபிசி தமிழின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.